இன்று காலை நிலவரப்படி 36 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியாளர் உட்பட ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பிரதேசம் முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டு அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிபிசிஐடியிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் மூலம் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு மாநிலத்தினுடைய சுகாதார அமைச்சர் அங்கே முகாமிட்டு இந்த நிலவரங்களை கண்காணித்து கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்கு நடக்கின்றது என்றால், தமிழகத்திலே விழுப்புரம் மாவட்டத்திலே கள்ளக்குறிச்சி என்ற கிராமத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆம், தமிழகத்திலே கள்ளச்சாராயம் அருந்திய 36 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யார், இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றி இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். தமிழகம் விழுப்புரம் மாவட்டத்திலே கள்ளக்குறிச்சி என்ற ஒரு நகராட்சி, அதாவது ஒரு கிராமத்திலே வந்து கண்ணாபுரம் என்கின்ற ஒரு குறிச்சியிலே வந்து கள்ளச்சாராயம் அருந்திய 109 பேர் வந்து அவசர அவசரமாக வைத்தியசாலைகளில் கிட்டத்தட்ட 4 வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த அனுமதிக்கப்பட்ட 109 பேர்களிலே கள்ளச்சாராயம் அருந்திய நபர்களிலே 3 பெண்கள் உட்பட ஒரு திருநங்கை உட்பட கிட்டத்தட்ட 36 பேர் உயிரிழந்திருப்பதாக இன்று காலை 10 மணி வரையான தகவல்களின்படி தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது மேலும் மேலும் அதிகரிக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இன்று காலை 7 மணி வரையான நிலவரத்தின்படி 29 பேர் உயிரிழந்திருந்தார்கள். காலை 10 மணி வரையான தகவலின்படி அந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்து 36ஆக உயர்ந்திருக்கின்றது. ஆகவே மேலும் வந்து அந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று வைத்தியர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே அந்த பிரதேசத்திலே பொறுப்பாக இருந்த மாவட்ட ஆட்சியர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான காவல் ஆய்வாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். மது ஒழிப்புத்துறை சம்பந்தமான போலீஸ் பிரிவிலே பணியாற்றிய கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கத்தினுடைய அதிரடி நடவடிக்கையாக இவ்வளவு அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய கடமை தவறியதற்காக தமிழக அரசு வந்து இந்த அதிரடி நடவடிக்கையினை எடுத்திருக்கின்றது. இந்த சூழலிலே வந்து கிட்டத்தட்ட கண்ணாபுரம் என்ற கிராமத்தில் மட்டும் 29 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தமிழக செய்திகள் குறிப்பிடுகின்றன. அந்த கிராமம் முழுவதும் மரண ஓலங்களால் ஒலித்து கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றது. அந்த கிராமத்தில் மட்டும் 29 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த கள்ளச்சாராயம் அருந்தியதனால். இந்த கள்ளச்சாராய தயாரிப்புடன் தொடர்புடைய 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கணவன், மனைவி, மைத்துனர், சகோதரன் என 3 பேர் வந்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரிடமிருந்து இந்த வழக்கு விசாரணைகள் மீளப்பெறப்பட்டு சிபிசிஐடியிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டு சிபிசிஐடி வந்து இந்த வழக்கை தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கின்றது. அந்த பிரதேசத்திலே வந்து அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு அங்கே வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு நிலைமையை சுமூகமாக பேணுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்திருக்கின்றனர். அதேவேளை தமிழகத்தினுடைய சுகாதார துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் வந்து அந்த இடத்திலே அந்த பிரதேசத்திலே முகாமிட்டு அங்கே வைத்தியசாலையிலே இடம்பெறுகின்ற விடயங்கள் மற்றும் இந்த கள்ளச்சாராயம் அருந்திவிட்டு வைத்தியசாலைகளுக்கு செல்லாமல் சிகிச்சை பெறாமல் வீடுகளிலே யாராவது தங்கியிருக்கின்றார்களா என்பது குறித்த ஆய்வுகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அந்த பிரதேசத்திலே வீடு வீடாக சென்று யாரேனும் சிகிச்சை பெறாமல் ஒளிந்திருக்கின்றார்களா மறைந்திருக்கின்றார்களா என்பது குறித்தெல்லாம் விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நம்மை போன்ற வளர்முக நாடுகள் அல்லது ஏழ்மை நாடுகளில் இந்த கள்ளச்சாராயம் என்பது மிக பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இலங்கையிலே குறிப்பாக நாங்கள் யாழ்ப்பாணத்தை மட்டும் எடுத்து பார்த்தால் கூட நாங்கள் தினசரி ஏதோ ஒரு வகை கள்ளச்சாராய தயாரிப்பு கும்பல்கள் கைது செய்யப்படுவதை, அவர்கள் துரத்தப்படுவதை, பொதுமக்களால் தாக்கப்படுவது என நிறைய சம்பவங்களை கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சூழலிலே மிக பாதுகாப்பற்ற உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த கள்ளச்சாராய உற்பத்தி என்பது அந்த மாநில அரசாங்கத்தினால், அதாவது தமிழக அரசாங்கத்தினால் தடுக்கப்படவில்லை என அந்த மாநில அரசாங்கம் மீது மிக மோசமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் தமிழக அரசாங்கம், குறிப்பாக தமிழக முதலமைச்சர் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் அனைவரும் சட்டத்தால் மிக மோசமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி தமிழக முதலமைச்சர் mkstalin குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழக அரசு மீது, திமுக மீது, திராவிட முன்னேற்ற கழகம் மீது அங்கே மோசமான விமர்சனங்கள் சமூக ஊடகங்களிலும் அரசியல் தரப்புகளால் முன்வைக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் 109 பேர் இந்த கள்ளச்சாராயம் அருந்தியதற்காக நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் 36 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகின்றது. அதேவேளை இந்த 109 பேருக்கு மேல் அந்த இடத்திலே சாராயம் மத சட்டவிரோத கள்ளச்சாராயம் அருந்திவிட்டு வைத்தியசாலைகளுக்கு சென்று சிகிச்சை பெறாமல் பலர் பதுங்கி இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலைமையிலே தமிழகம் முழுவதுமே இந்த பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய செய்திகளூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது குறித்து மேலும் ஒரு வீடியோ பதிவிலே பார்க்க முடிந்தால் பார்ப்போம், அல்லது நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.